ஏலே சந்தோஷம்ல. பிக்சரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு பரபரப்பான மகிழ்ச்சி மனசுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. பரபரப்பான மகிழ்ச்சி. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாமே இப்படி ஒரு கட் அவுட், அதில் எல்பியோட ஃபோட்டோ எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குல்ல. ஸோ இது லொக்கேஷன் நான் கெஸ் பண்ணியிருக்கேன், 13ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் விழா அப்படின்ட்டு. அதாவது பொங்கல் பண்டிகைக்கு நம்ம எல்பி வந்து சீஃப் கெஸ்ட்டாக போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஞ்சநேயர் கோவில் தெரு, பூவிருந்தமல்லி, ஓகேவா? ஸோ வெள்ளிக்கிழமை வராங்கங்க. செம்ம செம்ம ஹாப்பி நியூஸ். டைம் எக்ஸாக்டாக சொல்லலை, பட் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க வண்டி நீ பூவிருந்த மல்லியை சுற்றி சுற்றியே போக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ எல்பி இந்த கட் அவுட் எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரில. ஃபஸ்ட்டு ரெண்டு பேத்துக்கு கிரெடிட்ஸ் கொடுத்துறேன். விகா கிரேஸ் அவங்களோட ஃபேன் பேஜில் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் விகா வேர்ல்டு, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த அழகான பிக்சரை சூப்பராக எடுத்திருந்தாங்க. ஸோ பார்த்தோன்னே எல்பியோட செம்மையான தீபாவளியாக இருக்க போகுது அப்படின்ட்டு. நிச்சயமாக வந்து ஒரு பண்டிகைக்கு சீஃப் கெஸ்ட்டு அது வந்துங்க எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக செய்கிறாங்க, செய்யலை அது ரெண்டாவது விஷயங்க. ஆனால் அங்கே இருக்கிற மனுஷங்க நம்ம எல்பியை கூப்பிடணும்னு நினச்சாங்களே, அந்த இடம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க சீரியலை நேசித்து இந்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம லக்ஷ்மி பிரியாவை கூப்பிடலாங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்களே, அந்த ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இதுக்கு பே பண்ணியிருக்காங்க அந்த விஷயம்லாம் விட்டுருங்க, அந்த ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, எல்பியை கூப்பிடணும்னு நினச்சாங்களே, அந்த பாயிண்ட் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுங்க. உண்மையுமே நார்மல் ஆடியன்ஸையும் ரீச் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ ஃபோன் அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் போகும். எங்கள் ஊரில் பொங்கல் பண்டிகை திருவிழா தெரியுமா, யார் வந்திருக்கா வருவாங்க தெரியுமா, மகாநதி காவேரி தெரியுமா அப்படின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஃபோன் உரையாடல் இருக்கு இல்லையா, அப்படியா ஐயோயோ நாங்களும் வரோம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் அந்த பேசுறதுன்னு இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இது இந்த விஷயம் பார்த்தோன்னே, பார்த்த செகண்டே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. காலேஜ் ஈவெண்ட் வேறு, வேறு வேறு இடம் ஆட் இதெல்லாம் வேறு. பட் ஆனால் இது வந்து ஒரு பாமர மக்களையும் சென்றடைகிற விஷயம் அப்படிங்கிறது தான். பட் பூவிருந்தமல்லி சென்னை லொக்கேஷன், பட் இருந்தாலும் எல்லாருமே பார்க்குற ஒரு விஷயம் இல்லையா. அதாவது ஒரு ஃபோன் லான்ச்சுக்கு போகிறாங்க, இல்லை காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க, அது வேறு மாதிரியான மக்கள். பட் இது வந்து எல்லா தரப்பான மக்களும் இருக்கும். ஸோ மக்களோட மக்களாக கலந்து இன்னொரு அசல் தீபாவளியே, சாரி பொங்கலை வந்து நம்ம எல்பி கொண்டாடுறாங்க. உண்மையே சொல்லணும்னா சீரியல்லையுமே செம்மையாக பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இங்கே ஒவ்வொரு போட்டிக்கும் எனக்கு தெரிஞ்ச இந்த பரிசெல்லாம் கொடுக்குற விஷயம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு இதுதான். ஸோ ஈவினிங் ஹைலி சான்சஸ் இருக்குது எல்பி வர்றதுக்கு. ஆனால் டைம் அவங்க மென்ஷன் பண்ணலை, ஓகேவா. எல்பி வராங்கன்னு ஒரு கட் அவுட் அடித்து தும்சம் பண்ணிட்டாங்கங்க. ஸோ அந்த ஏரியா பசங்க எல்லோரும் செம்ம சந்தோஷத்தில், அதுவும் போகும்போது இந்த கட் அவுட்டை பார்க்கும்போது ஐயோ லக்ஷ்மி பிரியாவா, அது நிறைய பேர்த்தோட மைண்ட் வாய்ஸ் வந்து ஃபஸ்ட்டு காவேரின்னு தான் வரும். ஏ இங்கே பாரு காவேரியோட கட் அவுட் வச்சுருக்காங்க, வராங்களாட்டிருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ஒவ்வொருத்தருடைய மைண்ட் வாய்ஸும் இந்த இடத்துல பிரதிபலிக்கிறதுல சந்தோஷம். சீரியஸ்லி இது ஸ்பெஷல் ஹாப்பி அப்டேட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சந்தோஷத்தை சொல்லுங்கள். இது தாங்க க்ரோத்து ஸ்டேடியம்.